கன்னி ராசி அன்பர்கள் இந்த நேரம் வாழ்க்கையில நிறைய பிரச்சனை கொஞ்சம் சந்திக்கிறீங்கன்னே சொல்லலாங்க. தேவையில்லாத எதிரி தொல்லை ஒரு பக்கம், மிகப்பெரிய பிரச்சனை கஷ்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் ஒரு தெளிவான முடிவுங்கிறது உங்களால் அவ்வளோ சீக்கிரம் எடுக்க முடியல. தெளிவான முடிவை எடுக்க முடியாத அளவுக்கு நிறைய கஷ்டங்கிறது இருக்குது. அடுத்தடுத்து நிறைய அசிங்க அவமானங்கள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை, ஒரு தாங்கிக்க முடியாத சூழ்நிலை தான் நீங்கள் வாழ்ந்துட்டு வரீங்க. அதுவே யாரை கண்டாலுமே உங்களுக்கு இந்த நேரம் பிடிக்கல. ஏன்னா மனசுக்கு நெருக்கமானவங்களே நிறைய பாதிப்பு உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. கடுமையான உழைப்பை கொடுத்து பார்க்குறீங்க, சோம்பேறித்தனமே இருந்தது கிடையாது. ஒரு வேலையை கொடுத்துட்டாங்கன்னா அந்த வேலையை முடிக்கிற வரைக்குமே சாப்பிடாம தூங்காம இருந்து கூட அந்த வேலையை செஞ்சு முடிக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் அந்த வேலையில பாதிப்புங்கிறது இருக்குது, இல்லைன்னா ஏமாற்றத்தை கொடுத்துருது. இந்த காலகட்டம் கன்னி ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே நிறைய தர்ம சங்கடங்கள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை தான். உறவு மூலமாகவும் சரி, சொந்தங்கள் மூலமாகவும் சரி, தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையிலும் சரி, நிறைய தர்ம சங்கடம், மன உளைச்சல், ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை தான் இந்த நேரம் வாழ்ந்துட்டு வரீங்க. அந்த வகையில கன்னி ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள்ல எந்த விஷயங்கள் எல்லாமே சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், இது எல்லாமே இந்த பதிவுல பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் சுத்தி இருக்கக்கூடிய அமைப்பு பொறுத்த வரைக்குமே தேவையில்லாத கண் திருஷ்டி பாதிப்புங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அதனால ஒரு சில விஷயத்த நீங்க செய்யக்கூடிய அவசியமும் இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அந்த வகையில கன்னி ராசி அன்பர்கள் எந்த விஷயம் சாதகம், எந்த விஷயத்துல கவனம் கொடுக்கணும், வழிபடக்கூடிய தெய்வ வழிபாடுகள் என்னென்ன, எந்த பரிகாரங்கள் செஞ்சா உங்களுக்கு சிறப்பா இருக்கு, இது எல்லாமே இந்த பதிவுல நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும் நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இனி வரக்கூடிய நாட்கள்ல கன்னி ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னா, புதன் பகவானுடைய அருளை பெற்றக்கூடிய கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் எதை பேசினாலும் பிரச்சனையாகிறது நீங்க பார்த்திருப்பீங்க. மனசு வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை தான் இருந்திருக்கும். பண வரவு பார்த்தாலும் கொஞ்சம் ஓரளவுக்கு சாதகமா இருந்தாலுமே ஆனா அதுக்குள்ள தேவையில்லாத சிக்கல்கள், மன உளைச்சல் வேலையில இருந்திருக்கும். உரிமையா பேச போனா கூட அது பிரச்சனையில தான் முடிஞ்சிருக்கும். அதாவது வேலையில கொஞ்சம் தர்ம சங்கடங்கள் நீங்க சந்திச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் வேலைன்னு சிறப்பாக தான் இருக்குது, நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய நேரம் தான். ஆனா ஒரு விஷயம் கவனமா இருக்கணும், பேச்சுவார்த்தையில கவனமா இருங்க, யார்கிட்டயும் அதிக உரிமை எடுத்துக்கிறது வேண்டாம். சிலருக்கு எல்லாமே இந்த நேரம் ஒரு தொழில் வாழ்க்கையிலையா இருக்கட்டும், வியாபார நிலையா இருக்கட்டும், ஒரு யோகங்கிறது அற்புதமா இருக்குதுங்க. வேலை ரீதியா வேலையாட்கள் மாத்தணும், நல்ல வேலையாட்கள் நீங்க அமர்த்தணும்னு நினைச்சா கூட ஒரு நல்ல வேலையாட்கள் அமைவாங்க. வேலையில நிறைய ஒப்பந்தம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்திலையும் பாதிப்பு இல்லை. ஏன்னா குரு பகவானுடைய பார்வை அமைப்புங்கிறது ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடிய நேரம் தான். சகோதர வகையில உதவி கிடைக்குங்க, இளைய சகோதர வகையில உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தடப்பட்ட குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய நேரம் குரு பகவானுடைய பார்வை அமைப்பால திருமண வயசுக்காரங்களுக்கு திருமண யோகம் கூடி வரும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் உண்டாகும். குடும்பத்துல அமைதி உண்டாகக்கூடிய வாய்ப்பாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. ரொம்ப முக்கியமா குரு பகவானுடைய இந்த அமைப்பு நீங்க இன்னும் குரு பகவானை வழிபடுத்த பாருங்க, நிச்சயம் நல்ல பலன் தான். அதாவது வியாழக்கிழமை நாட்கள்ல குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. குருவோட மந்திரங்களை சொல்லிட்டு வர்றது நல்லது. முடிஞ்ச வரைக்குமே குருவே நமகங்கிற இந்த மந்திரத்தையாவது சொல்ல பாருங்க. நூத்தி எட்டு முறை உங்களால எப்ப எல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்ப எல்லாமே குருவே நமகங்கிற இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வர பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் உண்டாகும். அதே மாதிரி ரொம்ப முக்கியமான விஷயம், ஒரு நண்பர் மாதிரி கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரக்கூடிய ஒரே தெய்வம் எதுன்னு பார்த்தீங்கன்னா உங்க குல தெய்வம் தான். உங்க குல தெய்வ வழிபாட்டை இந்த நேரம் விட்டுறாதீங்க. நீங்க குலதெய்வ வழிபாட்டை தொடர்ந்து செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் சரிங்க, இனியுமே குலதெய்வ வழிபாட்டை நீங்க செய்ய பாருங்க, நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். வரக்கூடிய பௌர்ணமி அமாவாசை நாட்கள் எல்லாமே ஒரு சர்க்கரை பொங்கல் படையிலிட்டு நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல பலன் தரக்கூடிய அமைப்பா இந்த நேரம் கன்னி ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்குன்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டம் கன்னி ராசி அன்பர்களுக்கு வாகனம் வாங்க முடியலையேன்னு ஏக்கம் இருந்தவங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாகனம் வாங்கி மகிழக்கூடிய ஒரு அமைப்பு, நிலம் இடம் மாதிரியான அமைப்பு எல்லாமே சாதகமா முடியும். இந்த பத்திரப்பதிவு விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி சிறப்பு தாங்க. நிறைய பேருக்கு ஒரு நிம்மதியான தூக்கம் இருந்திருக்காது, ஒரு நேரம் சரியா சாப்பிட முடிஞ்சிருக்காது. அவங்களுக்கு எல்லாமே ஒரு நல்ல நிலைமை கிடைக்கக்கூடிய நேரம் தான். குறிப்பா குரு பகவான் தன்னுடைய சொந்த ராசியில அமர்ந்திருக்கக்கூடிய இந்த அமைப்பை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நல்ல பலன் தாங்க. ரொம்ப நாளா திருமணமாகாம இருக்கக்கூடியவங்களுக்கு கன்னி ராசி அன்பர்களுக்கு ஒரு பொன்னான வாய்ப்பு, நல்ல வரணாமையும் தாராளமா ஏத்துக்கலாம். பார்த்து பிடிச்சிருந்தா இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே வரக்கூடிய நாட்கள் எல்லாமே நீங்க திருமண பேச்சுவார்த்தை முடிவு பண்ணலாம். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த காலம் சிறப்பு தான். குரு பகவானோட இந்த அமைப்பு பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு பயணங்கள் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குழந்தை பேருக்கான வாய்ப்பு காத்திருக்குது. கடனை அடைக்கக்கூடிய நேரம், கடனை அதிகப்படுத்தாம இருந்துட்டா போதும், இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு செழிப்பா அமையும்னு சொல்லலாம். அதே மாதிரி கடந்த சில காலமா ஏற்பட்டிருந்த பல பிரச்சனை, குடும்ப வாழ்க்கையில தொழில் வாழ்க்கையில இருந்த பல பிரச்சனை நீங்க கூட வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதனாலதான் இனிமே உங்களுக்கு சிறப்பா அமையணும்னு பாத்தீங்கன்னா குரு பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு செய்ய பாருங்க. சங்கடங்கள் பல நீங்களும் நினைச்சீங்கன்னா குல தெய்வத்தை விட்டுறாதீங்க. குலதெய்வ வழிபாடு இந்த காலம் நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றது நிச்சயம் நல்ல பலன் தரக்கூடிய வாய்ப்பா இருக்குது. சுக்கிரனுடைய அமைப்பு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த நேரம் நீங்க ஒண்ணு நினைச்சா அது வேற ஒண்ணு மாதிரியே நடந்திருக்குல்ல, அது உங்களுக்கு மகிழ்ச்சியா தான் இருக்கும். அதை விட ரெட்டிப்பான மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். வீடு கட்டக்கூடிய யோகம், வேலையில முயற்சி செஞ்சீங்கன்னா நல்ல வேலை அமையும். குரு செவ்வாய் பார்த்து அமர்ந்திருக்கக்கூடிய அமைப்புங்கிறது குரு மங்கள யோகம். இந்த நேரம் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கணும். ஆசை ஒரு பக்கம் உண்டுதான், ஆனா பண வருமானத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அளவா இருக்கணும். நீங்க புதுசா மூல முதலீடு செய்றீங்கனாலும் கொஞ்சம் அளவா இருக்கணும். மற்றபடி சிறப்பாக தான் இருக்குது. குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டா கொஞ்சம் சின்ன சின்ன சண்டை சச்சரவு இல்லாமலாம் இல்லை, ஆனா கவனம் கொடுத்தா சரியாகிரும். வார்த்தையில தான் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். குடும்ப வாழ்க்கை சீர்குலையிறதே வார்த்தையில தான். அதனால வார்த்தையில கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டம் கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு சிறப்பான பணம் தரக்கூடிய ஒரு நேரமாக தான் அமைஞ்சிருக்குது. ராசி அதிபதி புதனுடைய அமைப்பு, குருவோட அமைப்பு, சுக்கிரனுடைய அமைப்பு பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டம் நீங்க பயப்பட வேண்டிய ஒரு அவசியம் இல்லை. தெளிவான முடிவு எடுக்கிறது உங்க கையில தான். தாய் வழியில இருந்த சொத்து பிரச்சனை நீங்குங்க. சகோதர சகோதர வகையில ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு ஒரு மறையும். அதே மாதிரி காணாம போன அந்த உயிர் உயில் பத்திரம் சம்பந்தப்பட்ட விஷயம், மறைமுகமாக இருந்த பல பிரச்சனை நீங்கக்கூடிய அமைப்பு, பண உதவி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. நிறைய பேருக்கு பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் மருத்துவ செலவு கொடுத்துருக்கும். நோய் நொடி எல்லாமே கொஞ்சம் சந்திச்சிருப்பீங்க. அறுவை சிகிச்சை வரைக்கும் போயிருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்கும். அவங்களுக்கு எல்லாமே நீங்க இந்த நேரம் மருத்துவமனையிலிருந்து வீட்டுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மருத்துவ தொந்தரவுங்கிறது கொஞ்சம் குறையக்கூடிய நேரம் தான். தொழில் ரீதியாகவும் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தாங்க. ஜாமீன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை நீங்கும். வீடு வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்ல பலன் தான். நல்ல வேலை கிடைக்கும். மறுமணம் முயற்சி செய்யக்கூடியவங்களுக்குமே இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. மொத்தத்துல குடும்ப வாழ்க்கையில இந்த நேரம் நாட்டம் அதிகரிக்குங்க. நிச்சயம் நல்ல மாற்றத்தை தரக்கூடிய அமைப்பா இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதுக்கு முன்னாடி எல்லாமே உங்களுக்கு என்னதான் நீங்க எச்சரிக்கையா இருந்தாலும் கொஞ்சம் அவ்வளவோ நேரங்கிறது சரியா இருந்திருக்காது. கொஞ்சம் குழப்பத்தை கொடுத்துருக்கோம். அந்த குழப்பத்தை பார்த்தீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு நீங்க கூட வாய்ப்பு இருக்குதுங்க. பணம் கையில தங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். அந்த வகையில எந்த பாதிப்புமே இல்லை. எதிரிகள் வெல்லக்கூடிய அமைப்பு சிறப்பா இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் சிறப்பு தான். குடும்பத்துல பொறுப்பு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். வெளியில வேலைக்கு போகக்கூடிய பெண்களா இருந்தா இன்னும் கொஞ்சம் பொறுப்பு அதிகம் தான். இடம் மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குதுங்க. நிறைய பேருக்கு இந்த குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய சூழ்நிலை இல்லாம இருந்திருக்கும். அவங்களுக்கு இந்த நேரம் நல்லா இருக்கு. சனி பகவான் பல தடையை நீக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டங்களில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அரசு பணியில இருக்கக்கூடியவங்க மட்டும் கொஞ்சம் வேலையில கவனமா இருக்கணும். ஏன்னா தேவையில்லாத பழிக்கு ஆளாகிருவீங்க. அதனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. இந்த நேரத்துல எல்லாமே நீங்க முருகப்பெருமான் வழிபாடு செய்ய பாருங்க. வேலையில பொறுத்த வரைக்குமே இந்த விஷயம் உங்களுக்கு சாதகமான ஒரு பலனை தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் வேலையில சில காலமாவே கொஞ்சம் குழப்பங்கிறது இருந்திருக்கும். அந்த குழப்பம் இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்கும். குரு பார்வை இருக்கிறதால இந்த நேரம் தொழில் வாழ்க்கையில சிறப்பு தான். இனி நீங்க அடுத்து எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பா இருக்குது. நீங்க எதை நினைச்சாலும் எதை பேசினாலும் பாசிட்டிவான விஷயங்களை பேசுங்க, பாசிட்டிவான விஷயங்களை நினைங்க. கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலகட்டங்கள்ல அமைஞ்சிருக்கு. தொடர்ந்து பாத்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா கன்னி ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கன்னா, உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தடவட்ட வேலை நல்லபடியாக நடக்குங்க. வேலையில நெருக்கடி இல்லை. செஞ்சுட்டு வர தொழில் வியாபாரத்துல சிறப்பா இருக்குது. வருமானங்கிறது ஒரு திருப்திகரமா அமையும். நீங்க உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. குடும்ப வாழ்க்கையில பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி இந்த காலகட்டம் சிறப்பாக தான் இருக்குது. பெரியவங்களுடைய ஆசையே இந்த நேரம் பெற முயற்சி செஞ்சீங்கன்னா இன்னும் சிறப்பு தான். ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எடுக்கிற முயற்சி இந்த நேரம் சிறப்பா இருக்குங்க. சத்ருஸ்தானத்துல ராகு இருக்கிறதால நினைக்கிறது நடக்கும். அதனாலதான் நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்த பாருங்க. தொழில பாதிப்பு இல்லை, நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். பொருளாதார நிலையில உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. நீங்க முயற்சி கொடுத்தீங்கன்னா விட்டது பிடிக்கலாம். தொழில் வியாபாரம் சிறப்படையக்கூடிய யோகம், கல்வி நிலை சிறப்படையக்கூடிய நேரம், உடல் ஆரோக்கியத்துல பெருசா தொந்தரவு இல்லை. கொஞ்சம் கவனம் கொடுத்தா சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குரு பார்வை இருக்கிறதால செய்யற வியாபாரம் தொழில சிறப்பாக தான் இருக்குது. எடுக்கிற வேலை எதுவாக இருந்தாலும் சிறப்பான கவனம் கொடுத்தீங்கன்னா வெற்றி உங்களுக்கு தான். சொத்து சேர்க்கை உண்டாகும். வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்ல மாற்றம், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்ல மாற்றம், உடல்நிலையில ஏற்பட்டிருந்த பாதிப்பு நீங்கும். எதிர்பார்க்கக்கூடிய பண வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. வீடு கட்டக்கூடிய அமைப்புங்கிறது நேரம் பெரும்பாலும் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி எந்த தொழிலாக இருந்தாலும் கொஞ்சம் சரியான கவனம் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். இடமாற்றம், நெருக்கடி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எதுவுமே இல்லை. சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த குல தெய்வ வழிபாட்டை நீங்கள் செஞ்சுட்டு வரதும், வாயில்லாத ஜீவனுக்கு இந்த நேரம் உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஏற்படுத்தி தரதும், குரு பகவான் வழிபாட்டை செஞ்சுட்டு வரதும் நிச்சயம் நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பாக அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் இந்த சேனலை போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் பரிகாரங்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் மூலமா வரக்கூடிய வாய்ப்பா அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே.